உலகம் இன்று காதல் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஆக உலகம் முழுவதும் இன்றைக்கு காதலர் தினம் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
ஏன்னா ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க? சரி பிரிச்சுக்குங்க.
காதல் என்றால் அன்பு என்று பொருள். அந்த அன்பினுடைய இலக்கணமாக இருந்தவர்கள் தான் அறிஞர் அண்ணாவும் தலைவர் கலைஞர் அவர்களும். இதுதான் புரியாத புதிரா இருக்கு. அண்ணன் என்ற காதலனை கலைஞர் என்ற காதலி எப்போது பார்த்தாரோ அன்றிலிருந்து அவர்களுக்குள்ள அந்த காதல் வந்து விட்டது, அன்பு வந்து விட்டது.
அடங்கோ, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா.
அப்படியானால் இது என்ன? திருமணம் கடந்த உறவு. திருமணம் கடந்த உறவு. திருமணம் கடந்த உறவு.
என்னடா சொல்ற?
அட பேயில போ, நீ புரோக்கரா? நீ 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 அந்த மாதிரி புரோக்கரா நீ? அதானே நினைச்சேன், உனக்கு இந்த கவிதை வந்து நினைச்சேன் புரோக்கர் பயல.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
கல்யாணம்ன்றது எதுக்கு?
கல்யாணங்கிறது ஒரு ஆணாதிக்க அமைப்பு. அப்படி ஒரு பழக்கம் ஏற்கனவே இருக்கு, அதனால பண்றாங்க எல்லாம்.
கல்யாணம் அப்படின்னாவே ஒருத்தன் ஒருத்தி கூட தான் வாழணும் அப்படின்ற ஆணாதிக்க சிந்தனையினுடைய ஒரு ஸ்ட்ரக்சர். ஆமா,
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இல்ல எனக்கு புரியல, ஒருத்தன் ஒருத்தி கூட வாழறது ஆணாதிக்கம் அப்படின்னா சுதந்திரம்னு நீங்க எதை சொல்ல வரீங்க?
டேய், வர வர உங்க வேடெல்லாம் ரொம்ப பேடா இருக்குடா.
இந்த ஆணாக இருந்தாலும் இந்த பெண்ணாக இருந்தாலும் என்னோடு மட்டுமே உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
அதானே உலக வழக்கம்.
இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய வாழப்பாடி எடப்பாடி தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
அமைச்சர் வேலுமதி அமைச்சர் வேலுமதி வேலுமதி வேலுமணி மீதான பல்வி கல்வி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் புதிய தொண்டர் டெண்டர் தொண்டர் தொண்டர் டெண்டர் தொண்டர் தொண்டர் டெண்டர் தொண்டர் புதிய டெண்டரை வெளியிடப்பட்ட இந்த டெண்டரை இந்த டெண்டரை உடனடியாக ரத்து பண்ணி இந்த அமைச்சரவையை கிரிமினல் கேபல் கிரிமினல் கேபல் பல்லாயிரம் கோயில்களுக்கு கோயிலும் கோயில்களுக்கு கோயிலும் கோவில்களுக்கு
அதுல புகழ்பெற்ற பொன்னர் சங்கர் பொன்னர் பொன் ராதாகிருஷ்ணன் தான்.
இப்படி கொசுவை அடிச்சு ஒழிச்சாதான் டெங்கு காப்ப டெம்பிள் காப்பாற்ற முடியுமா? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வெளிநாட்டில் இருக்கிறார், சுற்றுப்பயணத்திற்கு போயிருக்கிறார். முதலீட்டை பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு போகிறோம் என்று அறிவிச்சுட்டு போயிருக்கிறார். நியாயமா ஒரு முதலமைச்சர் போயிருந்தா தனியா சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோடு அவர் சென்றிருந்தால் உள்ளபடியே மக்கள் எதிர்பார்ப்போடு நம்பிக்கையோடு இருக்கலாம்.
இதெல்லாம் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா அங்க இருக்கிற பழைய செருப்பால அடிச்சிருப்பாங்க.
ஆனால் முதலமைச்சர் மட்டுமா போயிருக்கிறாரு? இல்ல சம்பந்தப்பட்ட அந்த துறையினுடைய அமைச்சர் கூட போகலாம், நான் வேண்டாம் என்று சொல்லல.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள்.
ஏன்னா இங்க குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை.
திராவிட பேரரசி கனிமொழின்னு ஒரு அம்மா தான். அந்த பேரரசி தான் தூத்துக்குடியில போய் பேச்சு. என்ன பேச்சு தெரியுமா?
தமிழ்நாட்டை பொறுத்தளவிற்கு இளம் விதவைகள் அதிகமாகி விட்டார்கள். சின்ன வயசுலேயே விதவைகள் நிறைய ஆயிட்டாங்க. அதற்கு காரணம் இந்த பாழாய் போன குடிதான். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக்கை முதல் வேலையாக மூடுவோம்.
இந்த பேப்பர்காரன் அந்த அம்மால தேடிட்டு போக மாட்டேன்றான்.
ஒரு காமன் கொஸ்டின். கடந்த அதிமுக ஆட்சியில வந்து விதவைகள் வந்து தமிழகத்தில் அதிகமா எண்ணிக்கையில் அதிகமா இருக்காங்க, இப்ப கம்மியாயிட்டாங்களா?
இதுக்கும் என்ன
இல்ல இல்ல நான் காமன் கொஸ்டின்
இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
மேடம், உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் மேடம்.
இல்ல, இது இன்னைக்கு இதோட முடியும்.
எதிர்கட்சி தலைவர்கள் சொன்னது போல சிறு சிறு பிரச்சனைகள் மட்டுமல்ல, பெரும் பெரும் பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது. அதையும் தீர்த்து வைத்து தான் திறந்து வைத்திருக்கிறோம். இன்னும் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் சொல்லுங்கள்.
என் அக்கா ஒருத்தி வந்திருக்கா, முதல்ல அவகிட்ட வாங்கி குடி.
உங்க அக்கா வேற இருக்காளா உனக்கு கொக்கா? எங்க அவ?
எப்பா சாமி, நான் எங்க இருக்கேன் தெரியுமா? கோயம்பேடுன்னு சொல்லி ஏத்திவிட்டு எங்க கீழா பக்கமா கேளா பக்கமா என்னன்னு சொல்லிட்டு ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விட்டாங்க. இப்ப நான் எப்படிங்க கோயம்பேடு போறது, வடபழனி போறது? நான் அங்க இருந்து முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வந்தேன் திருச்சியில இருந்து. அப்புறம் இங்க இருந்து ஒரு இருநூறு கிலோமீட்டர் நான் கோயம்பேட்டுக்கு நான் எப்படிங்க போவேன்? எங்கங்க வச்சிருக்கீங்க பஸ் ஸ்டாண்ட?
நண்பர்களே, வேற ஒண்ணும் இல்ல. என்னடாச்சுன்னா ஒரு
இதுக்கெல்லாம் என்ன காரணம்? டிஸ்டன்ஸ் தான் காரணம். டிஸ்டன்ஸ். இப்ப டெல்லி இங்க இருக்கு, தமிழ்நாடு அதல பாதாளத்துல தொங்கிக்கிட்டு இருக்கு. இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட அனுமார் சஞ்சீவமலை தூக்குன மாதிரி அப்படியே அலேக்கா ஷிஃப்ட் பண்ணி டெல்லிக்கு பக்கத்துல வச்சுட்டோம்னா இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாய்யா.
வரும்பொழுது இது சில பேர் இந்த பட்டப்பேர் வச்சு கூப்பிடுறீங்கல்ல,
சின்னது யாரது?
டேய், அப்படி கூப்பிடான்னு எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன்.
சரிப்பா.
அதுல எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடே கிடையாது. நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன்.
சின்னது
வேணாண்டா, வேலையை பார்த்துட்டு ஓடி போயிரு.
இந்த சின்னவர்னு கூப்பிடுறது, ஆமா உண்மையாவே சின்னவன் தான்.
சின்னது
வயசுலயும் அனுபவத்திலையும் உங்கெல்லாம் விட நான் ரொம்ப சின்னவன் தான்.
யூத்தாமா
போட்டு கொடுக்குறியா?
அதுக்காக சின்னவர், அப்புறம் வந்து இளைய கலைஞர், வாழும் பெரியார், இதெல்லாம் வந்து தயவு செய்து தவிர்த்துடுங்க.
ஏன் இப்படி சைலண்டா வர்ற?
நீங்க தான் வேணாம். நீ
நான் அப்படித்தான் சொல்லுவா, அப்படி கூட ஏறிட்டு வந்தேன். கத்து கத்து.
இளைய கலைஞர், வாழும் பெரியார்.
நல்லா ஜூம் பண்ணா, இப்படி ஜூம் பண்ணா ஜூம் பண்ணீங்கன்னா தெரியும்.
ரெண்டு வீல போதா, பின்னாடி நாலு வீல் இருக்க வேண்டியது ரெண்டு வீல். பொள்ளாச்சி டு திருப்பூர் கவர்மெண்ட் எப்பெல்லாம் மிச்சம் முடிச்சிருக்காங்க.
நீங்க தான் இப்படி பயப்படுறீங்க. அவரை பாருங்க எவ்வளவு தைரியமா இருக்காருன்னு.
எஸ், நான் ரொம்ப தைரியமா இருக்கிறேன். வேற என்ன பண்ண முடியும்?
ரெண்டு ஸ்டெப்னி வாங்குறது கூட காசு இல்லையாட்டு இருக்குது.
ஸ்டெப்னி இல்ல, போட வேண்டிய டயர் தானே.
அதான் போட வேண்டிய டயர் கூட எப்பெல்லாம் மிச்சம் முடிச்சிருக்காங்க.
அமெரிக்காவை பார்த்து ஏ அப்பா இப்படி ஒண்ணு நம்ம ஊர்ல இல்லையேன்னு சொல்ற மாதிரியான எந்த விஷயமும் நம்ம ஊர்ல அப்படின்னா இல்லை. அந்த அளவுக்கு உள்ளபடியே தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சு.
சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா சொல்லுவியா சொல்லுவியா?
இளைஞர் தலைவர் உதய stalin ஓட நீங்க பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாகி இருக்கு.
தகவலை நீங்கள் ஜாக்கிரதையாக செய்ய வேண்டும் என்பதுதான். ஏனென்றால் செய்தி என்பது நாளைய சரித்திரம். அதை எழுதும் போது அதில் கலப்படம் இல்லாமல் செய்ய வேண்டியது உங்கள் கடமை, எங்கள் கடமை. அதை நான் உங்களுக்கு செய்தியாக சொல்லும் பொழுதும் குழப்பமில்லாமல் சொல்வதும், நீங்கள் மக்களுக்கு சொல்லும் போது எந்தவித குழப்பமும் அதில் கலப்படமும் இல்லாமல் நல்ல செய்திகள் மட்டுமல்ல கெட்ட செய்தியானாலும் அதை உண்மையுடன் நீங்கள் உரைத்தால் நாளை அது சரித்திரத்தில் படிக்கப்படும் போது உங்கள்
அம்மா இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற. போட மரியாதையா.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.